தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல். புராணம் உருவாக்குபவர். கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கைகள் எல்லாம் சத்தியமாயிருக்கிறது. சங்கீதம் 33 4வது வசனம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. அது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தெரிந்து கொள்ள போகின்றோம். புராணம் அப்படின்னு சொன்னாவே நிறைய பேருக்கு தெரியும். இதிகாசங்கள் அப்படின்லாம் சொல்லி நிறைய காரியங்கள்லாம் இருக்குது நம்மளுடைய நாடுகளில். என்ன அப்படின்னா, ஒரு இல்லாத ஒரு சம்பவம் அது இருந்தது போல, அது வாழ்ந்தது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதை கதையாக எழுதுவது அப்படின்றத நம்ம பார்க்கின்றோம். உதாரணமாக நிறைய இதிகாசங்கள் நம்மளுடைய இதில் இருக்குது. சில இதிகாசங்கள்லாம் அது நடந்தது மாதிரியும் இருக்கும். காரணம் ஏன் அப்படின்னா, அதில் சொல்லப்பட்டிருக்கிற பெயர்கள், அதாவது இடங்களுடைய பெயர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு மனிதர்களுடைய பெயர்களாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் இருக்கலாம். ஆனால் அது இருந்திருப்பாங்க. அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, அதை வச்சு ஒரு கதை மாதிரி எழுதி அது நடந்தது போலவும் இப்படியாக அதை என்ன பண்ணுவாங்க, வர்ணித்து எழுதக்கூடிய சம்பவங்கள்லாம் இருக்குது. நம்முடைய இந்திய தேசத்தில் அதிகமான புராண கதைகள் இருக்குது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனாவில் பலவிதமான புராண கதைகள் இருக்குது. டிராகன் இருந்தது அப்படின்லாம் சொல்லி அவங்க நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாடுகள்லையும் பல புராண கதைகள் இருக்க தான் செய்யுது. அது எல்லாமே எதை பற்றி அப்படின்னா, அந்த நாட்டில் ஏதாவது ஒரு இடத்த பற்றியோ அல்லது அங்கே ஒரு நபர் வாழ்ந்திருப்பாங்க, அவங்கள வச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு கதையை உருவாக்கி மக்கள் அதனை நம்புவதற்கு ஏற்றாற் போல அதனை மெழுகு ஏற்றிருப்பாங்க. அதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், புராண கதைகள் அப்படின்னு சொல்கிறோம். இதே போலத்தான் நம்ம சிருஷ்டிப்பை குறித்து பார்க்கிறோம். தேவன் இந்த உலகத்தை 6 நாளுக்குள்ளே படைத்தார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதை இந்த பரிமாண வளர்ச்சியினுடைய வாதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை அதெல்லாம் கிடையாது, பூமி தானாக உருவானுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதே போல் சில கிறிஸ்தவர்களும் இந்த பரிமாண கொள்கைக்கு ஏற்றாற் போல அதையும் இதையும் ஒன்றாக்கணும்னு சொல்லிட்டு பல முயற்சிகளை ஏறெடுக்கிறாங்க. ஆனால் வேதாகமம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, தேவன் வானத்தையும் பூமியையும் 6 நாளைக்குள்ளே படைத்தார் என்று சொல்லி வேதம் நமக்கு அங்கு சொல்லுகிறது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால், நிறைய பேர் இந்த ஏதேன் தோட்டம் உருவாக்கப்பட்டது, மனிதர்கள் உருவாக்கப்பட்டாங்க, முதல் பெற்றோர்கள் ஆதாம் ஏவாள் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அது ஒரு புராண கதையாக இருக்குன்ற அளவுக்கு இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, நம்புகிறாங்க. மனுஷனும் படைக்கப்பட்டது ஒரு புராண கதை அல்ல என்று சொல்லி வேதாகமம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அந்த மாதிரி பொய்யான கூற்றுக்களை எல்லாம் அது நிராகரிக்குது அப்படின்னு சொல்லி நம் வேதத்திலே வாசிக்கிறோம். சிருஷ்டிப்பை பற்றி யோபும் பேசியிருக்கிறாங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாங்க, சிருஷ்டிப்பினுடைய மனுகுலத்தினுடைய விழுகை இதை பற்றியெல்லாம் என்ன பண்ணுறாங்க, தேவனும் பேசினார் என்று சொல்லி அங்கே நம்ம பார்க்கிறோம்.
சாத்தான் தொடர்ந்து சிருஷ்டிப்பை ஒரு பொய்யான கதையாக மாற்ற வேண்டும், ஒரு புராண கதையாக மாற்ற வேண்டும் என்பதற்காக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறான். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சாத்தான் ஆதி முதற்கொண்டு பொய் சொல்லக்கூடியவனாகவும் கொலை பாதகனாகவும், அவன்கிட்ட சத்தியம் கிடையாது, சத்தியத்தை அவன் நினச்சி நிற்கலாம், ஒரு பொய்யே அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமம் நமக்கு சொல்லுது. அப்படி என்று சொன்னால் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது புராண கதை கிடையாது. நம்முடைய வேதத்தில் சொல்லப்பட்ட நபர்களும் சொல்லப்பட்ட இடங்களும் சொல்லப்பட்ட சம்பவங்கள் ஒவ்வொன்றும் வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவங்கள். அதையெல்லாம் வேதம் நமக்கு பதிவு செய்து கொடுத்திருக்கிறது என்று சொல்லி நாம் தேவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அது ஒரு புராண கதை அல்ல. பரலோக தேவன் நமக்கு இந்த பூமியிலே எவ்வளவு மகத்துவமான காரியங்களை அவர் செய்திருக்கிறார் என்று சொல்லி பொக்கிஷங்கள் எல்லாத்தையும் வேதாகமம் நமக்கு பாதுகாத்து வைத்திருக்கிறது. ஆகையால் புராண கதை என்று சொல்லக்கூடிய அநேக காரியங்கள் இருக்கிறது. புராண கதையாக இல்லாத வேதாகமத்தையும் நடந்த சம்பவத்தையும் நாம் படித்து தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி, தூதுவ இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தூதுவளை பெரும்பாலும் நீங்கள் வேலி ஓரங்களில் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த தூதுவளையில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்முடைய எலும்புகளுக்கும் நம்முடைய பற்களுக்கும் நல்ல சத்துக்களை கொடுக்குது, நல்ல பலம் வாய்ந்ததாக இருப்பதற்கு அது உதவி செய்யுது. அதே போல் இந்த தூதுவளையை நம்ம சாப்பிட்றதுனால இருமல், சளி போன்ற பிரச்சனைகளை நமக்கு சரி செய்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து தூதுவளையை நீங்கள் நிறையா சாப்பிடும்போது நிறைய சத்துக்கள் நம்மளுக்கு உடலுக்கு தேவையானது கிடைக்குது. குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி கொடுக்குது அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆகையால் தூதுவளை எங்கே கிடைச்சாலும் என்ன பண்ணுங்க, வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆமென்.